Sir Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. நம்ம பாண்டிச்சேரி மக்களுக்கோசமே தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு கொரலா வந்து பாருங்க. கொரலானா கொரலா அட்டகாசமாக sir. AC, power steering, power window, central lock, sunroof, air bag எல்லாமே இருக்குது. அதாவது டொயோட்டா கொரலானாக்கா அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. இன்றைக்கி மைலேஜ் பார்த்தோன்னா 20 சாலிடாக கொடுக்கும் வண்டி. பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும் வண்டி. எல்லாமே சன்ரூப்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கா. எங்கள் வீட்டுக்கு எட்டு மட்டும் வந்தால் எங்கள் பசங்க மேலே உட்காந்து 4 பேர், அதாவது டபுள் சன்ரூப்பு, அதாவது சிங்கிள் கிடையாது, 4 பேர். பின்னாலேயும் 2 பேர் உட்காந்து, பின்னால் 2 பேர். எங்கள் 4 பசங்க கையாட்டும் அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. செம்மையா சார். ஒரே குய்யாம கட்சி போகுதுக்கோ. இந்த சொல்கிற இந்த வண்டி நான் ஓட்டுவானு தெரியல, அவ்வளோ அருமையாக வண்டி. கஸ்டமர் இன்றைக்கெலாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 4 லட்சம் 3.5 லட்சம் ரூபா, அதிகபட்சம் 3 லட்சம் 2 லட்ச ரூபா வரும். என்ன 2 லட்சம் ரூபாய்க்கு சொன்னார். சரி அவ்வளோ போகாத, 2 ரூபா கிடையாது, 1,80,000 கிடையாது, 1,75,000 கிடையாது, 1.60 கிடையாது, வெறும் 1,50,000க்கு நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், பாண்டிச்சேரி மக்களுக்கோசம் நான் தர்றேங்க. நீங்கள் வர்றீங்க. அட்டகாசம் வண்டி பாருங்க. பாண்டிச்சேரி வண்டி 2006 7 ரிஜிஸ்டர், 2026 பேப்பர் கரண்ட்டு, 27 பேப்பர் கரண்ட்டு. சூப்பர் வண்டி. உள்ள இன்டர்லாம் காட்டுறேன் பாருங்க, நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு வண்டி பாருங்க. 2012 model, single owner, Manza, Tata Manza, AC, power steering, power window, central lock, 2 air bag, top end model. செம்மையாச வண்டி, ஒரே ஓனரு. கஸ்டமர் 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 2.25 ரூபா ரெண்டு உடச்சி கூட வாங்கி தரேன். அருமையான வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. நேற்று பாருங்கள், இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2,000 ரூபாய் கேட்டுக்கிறேன். ஒரு 2.25 ரூபா ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க. என்கிட்ட வரவங்களெல்லாம் பணத்தை கண்ணில் காய்ச்சா தான் வியாபாரமே பண்ண முடியும். என்னால் நம்ம லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது, ஜிபேவும் கிடையாது, பண்ணி தருவாங்க. நேற்று பாருங்கள், எக்ஸி பண்ணி நின்றுச்சு, லட்டுமே தட்டி போட்டார். இதே 25 நம்பர் மான்சப்பா அதுவும் போயிடுச்சு, வருஷம் அதுவும் போயிடுச்சு. நான் சொன்ன மாரி நேற்று மட்டுமே 8 வண்டி கொடுத்துக்கிறேன். தொடர்ந்து போட போகிற வீடியோவை சும்மா நம்ம ஆளுங்க அப்படியே வச்சு செஞ்சுறாங்க, செம்மையாக பேசிக்கிறாங்க. நீங்களும் அசந்து போயிடுவீங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நேற்று மட்டும் 7 வண்டி கொடுத்தேன். நேற்று மட்டுமே நம்மளால் விற்க முடியும் சார். சார் இப்போ ஒன்று நல்லா சொல்கிறேன் கேட்டு சார், வாழ்க்கையில் எவன் ஒருத்தன் முந்தி போகிறானோ வாழ்க்கை வந்து வழி விடும் சார். இதுதான் சார் உண்மை. அதாவது அட இந்த வேலையை இன்னைக்கு கூட நாளைக்கு பார்த்துலாம், நாளைக்கு செஞ்சலாம், அப்புறம் பண்ணலாம், அது ஒரு 2 நாள் கழிச்சு பண்ணலாம், அந்த வார்த்தையை மட்டும் யூஸே பண்ணாதீங்க. அன்னன்னைக்கு வேலையை அன்றைக்கி என்ன செஞ்சு பாருங்க, நல்லா இருப்போம். இப்போது சொல்கிறேன், என் அனுபவத்தில் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். எவன் வாழ்க்கையில் ஒருத்தன் முந்தின்னு போகிறானோ வாழ்க்கை வந்து வழி விடுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த வழி விட்டுக்குது. அதே பண்ணுங்க. ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டியா, முயற்சி பண்ணு, கார் வாங்கலாம். ஒரு வீடு வாங்கணுமா, முயற்சி பண்ணு, கண்டிப்பாக எல்லாமே பண்ணலாம். உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக பாருங்கள்.
சார். நாலு அலாய் வீலு, சன்ரூஃபு, இன்ஜின்லாம் பக்காவாக இருக்கும். இதெல்லாம் யாரும் இந்த ரேட்டில் தர மாட்டாங்க. பாருங்க, பாண்டிச்சேரி மக்களுக்கோசமே அந்த வண்டி சார்.
Air bag, ரெண்டு air bag,
ரெண்டு ஏர் பேக்கு, இன்ஜினு, சன்ரூஃப் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, ஓப்பன் பாருங்க.
சீட் அட்ஜஸ்டபுளாக இருக்கும்.
சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாங்க சார் இதில். இந்த பாருங்க, இது பாருங்க, அப்படியே அதே தானாக போய் பாருங்க. பின்னாலேயும் அதே மாதிரி சுவிட்சு தட்டினாவே போதும் சார், தள்ளவே தேவையில்ல. இது அதே மாதிரி சன்ரூஃப் பாருங்க, இது பாருங்க, சூப்பராக சன்ரூஃப் பாருங்க, அட்டகாசமாக சார். ஒன்றா நான் ஏறி முன்ன ஏறி காட்டுறேன் பாருங்க. ஓப்பன் ஆயிடுச்சு ஃபுல்லாகவே பாருங்க, ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க. இது பாருங்க, சூப்பராக பாருங்க. அட எலெக்ஷன் வந்து எலெக்ஷன் ஏன்னா ஓட்டுக்கு என்ன ஓட்டு கூட கேட்கலாம். உங்கள் வீட்லேயே பாருங்க, உங்கள் வீட்டில் யாரா நின்னா கூட அப்பா அம்மாவுக்கு சண்டை போட்டு யாரா சண்டை ஆச்சுனாக்கா தனியாக நின்று எலெக்ஷன் ஓட்டு இங்கேயே கூட கேட்கலாம். ஜம்முன்னு பாருங்க. மொட்டை மாடி பங்கு பங்கு மொட்டை மாடி பங்கு, அட்டகாசமாக வண்டி சூப்பராக சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் வந்து இங்கே ரெண்டு பேர் நின்றாங்க, எங்கள் பொண்ணு ரெண்டு பொண்ணு இங்கே நின்றுச்சு. அப்பா அப்பா சா சம்மானா போகிறோம்ல அண்ணா அக்கா அண்ணா தாத்தா பாட்டி ஆயா செம்ம ஆமல சார். பசங்களை இட்டு போனால் அது மாதிரி ஜாலியாக இட்டு போனேன் சார். 1,50,000 நல்ல ரேட்டு சார். வந்து அள்ளின்னு போ சார், விட்றாதீங்க. எல்லாமே இருக்கலாம், எல்லா கரண்டில் இருக்குது வண்டி, சூப்பராக இருக்குது, விட்றாதீங்க. செம்ம ரேட்டு. இப்போ சொல்கிறேன், நல்ல வண்டி விட்றாதீங்க. வெளியே வந்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க சூப்பராக இப்போ கையாட்டுறேன் பாருங்க. வண்டி பாருங்க அவ்வளோ அருமையாக போகுது பாருங்க. ஓட்டினே வர ரெண்டோ சென்ட்லாக்கு இன்ஜின் பாருங்க, இன்ஜின் ஆறதே தெரில. ஒரு டாக்டர் வச்சிருந்த வண்டி. இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது பாருங்க, பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் பிரேக் இருக்குது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஸ்டிக்கில் தம்மா துண்டு ஆயில் கூட புகை அடிக்கிறது கிடையாது. இந்த பாருங்க, இன்ஜின் ஆடிங்குது சூப்பராக பாருங்க.
சரி, ரெண்டாயிரத்தி
இன்டர்லாம் பாருங்க, சன்ரூப் இருக்குது, விட்றாதீங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி. இன்டர்ல பாருங்க, நல்லா இருக்கும். 12 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, சூப்பராக பஸ் வண்டி நச்சுருக்கும். நிறைய வண்டி நல்லா ரத ரதமாக பாருங்க. ஒரு ஷிஃப்ட் ஒன்று வந்து பாருங்க, அப்படியே காட்டு. அப்படியே
வண்டி வந்து
வண்டிக்கு நிறைய வந்து வந்து போயினே இருக்குது. பாரு, பின்னால் ஒரு i10 வந்து பாருங்க. இந்த வாரத்தை 20 வண்டி விற்று காட்டணும்னு சொல்லிக்கிறேன். 7 வண்டி விற்றுட்டேன், விற்க மாட்டானே. கொஞ்சம் மீன வேணாம்.
நல்லா பஸ் வண்டி. நிறைய வண்டி வந்து சார், விட்டுறாது சார். நம்மளால முடியாது, வராது, போகாது வார்த்தையாக சார். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், நான் வண்டி வாங்கி தரேன். நல்ல வண்டி, தரமான வண்டி. இந்த வண்டி பார்த்தோன்னா 2,20,000 கேட்குறாங்க, முன்ன பேசியே தரேன். அந்த வண்டி 1.5 ரூபா கேட்குறாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தாரேன். விட்டுறாதீங்க. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை, பெத்த தாய் தகப்பன் விட்டுறாதீங்க. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற bypass, Tiruchendur Murugan cars. Arcot bus stand வந்தனாக்கா நம்ம யார் கேட்டால் கால் பண்ணால் இது பண்ணிடலாம். நேரடியாக வாங்க. அதுக்கடுத்து இன்னொரு வண்டி தரேன், அதையும் பாருங்கள். ரெண்டு வண்டி ரதமாக இருக்குது, போகிறேன் பாருங்கள். வாங்கிட்ட விடு. அடுத்து பாருங்கள், செம்மையான வண்டி, தரமான வண்டி பாருங்கள். ஷிஃப்ட்டு 2006, 29 paper current, 2010, 29 paper current. ரெண்டுமே ரக ரகம் இருக்க, தரமாக இருக்க வண்டி சார். நம்ம சொல்கிறதா செய்வேன், செய்கிறது தான் சொல்லுவேன். இந்த சரவணை பொறுத்த வரைக்கும் ரெடியா விட மாட்டேன் சார். சரவணை நச்சுன்னு வண்டியை 2010 மாடலு, ரெண்டு ஓனரு, 2029 பேப்பர் கரண்ட்டு, 2006 7 ரிஜிஸ்ட்ரு, 2029 paper current. ரெண்டுமே பெட்ரோல் வண்டி தான், தரமாக இருக்கும். உள்ளே இன்ட்லி காட்டுற பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இதோட கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2.25 ரூபா கேட்குறாங்க, 2 ரூபா ஃபைனலாக ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். ஆனால் ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டு. இந்த வண்டி 2 ரூபாய் ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். நீ என்ன கேட்குறியா நீ விலை கொடுத்துருவ. 20 வண்டி விற்றாகணும் சார். நீ என்ன விலை கேட்குறியா அது கொடுத்துருவேன் சார் நான். அது ரொம்ப கம்மியாக கேட்டுறாதீங்க. சூப்பராக ஒரு வண்டி நல்லா நச்சு பாருங்க.
மைலேஜ்.
மைலேஜ் 20 ரூபா சார். தெளிவாக சார், பாடி நல்லா சார், வண்டி எல்லாமே நல்லா தரமாக இருக்கு வண்டிங்க. எல்லாம் நல்லா ஆகுதுன்னா நல்லா ஆகுது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருவேன். நேற்று பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக எடுத்து போனால் தெரியுமா அந்த வண்டி XUV 500. எம்மே நல்லா புரிஞ்சுக்க. நான் சொல்லுவேன் ரேட்டு 4 லட்சம் போட்டிருந்தேன், அப்புறம் 3.75 போட்டேன், 3,000 போட்டேன். கடைசியில் ஒரு 3,20,000க்கு 3.20 போட்டேன். 3 ரூபாய்க்கு எடுத்து போனான் அந்த வண்டி. ரெண்டு தொண்ணூறு தான் போச்சு. அவ்வளோ அருமையாக வண்டிங்க. அந்தமாரி நம்ம ஏதாவது சொல்கிறது தான் எல்லாமே வண்டிங்களா
கட் பண்ணி கண்ணு பண்ணுறேன்.
சார். சரவணனுடைய சூற்று மொத்தம் மட்டும் கற்றுங்க சார், நல்லா புரிஞ்சு சார். யார் வந்தனாலும் அந்த லோன் ஆப்ஷன் தயவுசெய்து வராதிங்க. பணத்தை கட்டாது இந்த சரணண்ணா அந்த பண்ணா பணம் என் கண்ணில் காட்டு, நீ கேட்குற வரைக்கும் நான் எத்தாரேன். எனக்கு பணத்தை கண்ணில் காட்டணும் தான். நீ இதே வண்டியை ஆயில் அடிச்சு கொடு, தெளிவாக கொடு, பக்காவாக கொடு, விலை கம்மியாக கொடு. எப்படியா விலை கம்மியாக கொடு, அள்ளின்னு போவாங்க. விட்டாது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். Diesel, petrol, diesel. நன்றி, வணக்கம் சார். ஓட்டுறாரு சும்மா பக்காவே பாருங்க. வெரிக்கா தெறிக்க விட்ற சார், தெறிக்க விட்ற சார். நச்சுன்னு பார் சார். சர்ரு போ, போப்பா, சர்ரு ஓட்டு வண்டியா. ஐயோ ஐயோ ஐயோ.
வர்றேங்க, நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க டீசல். எடுத்துக்கு போலாம். பெட்ரோல். i10 பாருங்க, செம்மையாக இருக்கும் i10 வண்டி. அந்த மாதிரி இருக்குது சார் வண்டிங்களா. தெளிவாக கொடுங்க சார் வண்டிங்களா. நானான்றா எப்படி காட்ட சொல்ல, நேற்று ஒரு நாள் ஏழு வண்டி விற்றுட்டேன். பா டா டா டா.